ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு சத்து மாவு கஞ்சி. இதை வந்து வீட்டிலையே நம்ம தயார் பண்ணலாம். பார்த்திங்கன்னா இதில் வந்து கம்பு, சோளம், கொள்ளு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேழ்வரகு, வந்து பார்த்திங்கன்னா கொள்ளு, இது எல்லாமே நிறைய வகைகள் தானியம் என்னென்ன சேர்க்க முடியுமோ எல்லா தானியமும் இதில் சேர்த்துருக்கேன். பார்த்திங்கன்னா சிவப்பரிசி, கவுனி அரிசி எல்லாமே ஒரே இதில் கஞ்சியில் சூப்பரான சத்து கிடைக்கும். அதனால் பார்த்திங்கன்னா இதை வந்து கொஞ்சம் நான் எடுத்து ஒரு கப்பில் போட்டு தண்ணி ஊற்றி ஒரு மணி நேரம் நல்லா ஊற வைக்கிறேன். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மிக்சி ஜாரில் நல்லா ஊற ஊறினதுக்கப்புறமா நான் அரைச்சி மாவாக எடுத்துக்கிட்டேன். இதை பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சிம்மில் அடுப்பில் வச்சு இதை நல்லா கஞ்சி பதத்தில் நம்ம வந்து நல்லா கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்படியே சிம்மில் போட்டுட்டு க கிண்ட கிண்ட நல்லா கெட்டி பதமாக வந்துடும். இது பார்த்திங்கன்னா நம்ம கஞ்சியாக வேணும்னா கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கஞ்சி பதத்துலேயும் நம்ம தயார் பண்ணிக்கலாம். நான் வந்து களி பதத்தில் இருக்குது, இதை வந்து கஞ்சியாக நான் மாற்றிப்பேன். கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா நமக்கு தேவையானதை மட்டும் எடுத்துகிட்டு மீதியை ஃப்ரிட்ஜில் ஸ்டோரேஜ் பண்ணிடுவேன். இதுக்கு வந்து ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிலக்கடலை நிலக்கடலை பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பொன்னிறத்தில் வறுத்துட்டு அதை எடுத்து கொஞ்சமாக நம்ம வந்து அதில் வந்து உப்பு பொடியும் கொஞ்சம் மிளகாய் பொடியும் போட்டு இதுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த தானிய கஞ்சிக்கும் இந்த ஒரு கடலைக்கும் பார்த்திங்கன்னா வேகமாக கஞ்சி நம்ம நாலு டம்ளர் குடித்தாலும் பயங்கர சத்து இதில் இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா நான் ரெடி பண்ணிவிட்டேன். இப்போ சாப்பிட போகிறேன். பார்த்திங்கன்னா கஞ்சிக்கும் அந்த டேஸ்ட்டு யம்மியாக இருக்கும். நாலு டம்ளர் கூட நம்ம சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி நீங்களும் சத்துள்ள கஞ்சியை தயார் பண்ணி சாப்பிடுங்க. ஹெல்த்து ரொம்ப சூப்பராக இருக்கும். வந்து பார்த்திங்கன்னா டயட் இருக்கவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப சூப்பராக உடல் நிலை வந்து ஒரு சீராக இருக்கும். நான் வந்து இப்போ இதை எடுத்துக்கிறதுனால என்னோடய டயட் சூப்பராக இருக்குது. இப்போ இந்த டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா கஞ்சிக்கும் அந்த ஒரே ஒரு கடலையை தொட்டு சாப்பிட்றதுக்கும் செமையாக இருக்குது. நம்ம வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ்.